Media1 Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் புரட்சி தமிழகம் பறையர் பேரவையினுடைய தலைவர் வழக்கறிஞர் திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். முதல் நிகழ்ச்சிக்குள்ள இருப்போம். நான் வணக்கம். நலமா இருக்கீங்களா? 18வது பாராளுமன்ற தேர்தலுடைய கணிப்புகள் எல்லாமே முடிஞ்சு தேர்தலுடைய ரிசல்ட் எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ தேர்தல் முடிவுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த வகையில் நாம் தமிழர் கட்சி தனித்து களமாடினாங்க, பாஜக கூட்டணியோட களமாடினாங்க, அதிமுகவும் கூட்டணியோட களமாடினாங்க, திமுகவும் கூட்டணி கட்சிகளோட களமாடினாங்க. ஆனால் 40 தொகுதிகள் பாண்டிச்சேரியை சேர்த்து திமுகவை வெற்றி பெற்றிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
உங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, திமுகவின் 3 ஆண்டு கால ஆட்சியில் இந்த வெற்றி அவர்கள் 3 ஆண்டு கால ஆட்சிக்கு கிடைத்த வெற்றியாக நீங்கள் உணர்றீங்களா?
இல்லை, உணர முடியலையே.
அப்புறம் நம்ம கூட பேச வேணாம். ஏழை எளிய மக்கள், சாதாரண மக்கள் 3 ஆண்டுகளில் எப்படி இந்த திமுக அரசால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்? ஒரு பக்கம்
இல்லை, நிறைய இடங்கள்ல வேட்பாளர்களையே மக்கள் விரட்டி அடித்த காட்சிகளையும் நம்ம பார்த்தோம்.
ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் திமுக வந்து ஒரு சதுரங்க வேட்டை பாணியில் ஒரு ஸ்கிரிப்டை வெளியிட்டாங்க, ஒரு தேர்தல் அறிக்கை. அந்த தேர்தல் அறிக்கையில் நான் இப்போ என்னோட ஞாபகத்தில் நான் குறிப்பு வச்சுங்கிற அளவில் ஒரு 100 வாக்குறுதிகளுக்கு மேலே சொல்லுவேன். அப்போது ஒவ்வொரு வாக்குறுதியும் இந்த தேர்தல் அந்த அறிக்கை இருக்க அது வந்து எவனுக்கு என்ன நீடு, இவனுக்கு என்ன தேவை, அவனுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்து பார்த்து அவர்களை கவர்வதற்காக, அவர்களை ஏமாற்றுவதற்காக எழுதப்பட்ட ஸ்கிரிப்ட் அது. அப்போ இண்டிவிஜுவலாக ஒவ்வொருவனும் பயனாளிகள் என்ற முறையில் ஆமாம் அவங்க சொன்னாங்க செஞ்சிட்டாங்க, 2 மாத கரண்ட்டை 1 மாத கரண்ட்டுனாங்க செஞ்சிட்டாங்க, 13,000 மக்கள் நல பணியாளர்களை போடுவோன்னாங்க, ஒரு வீட்டுக்கு ஒரு 4,000ன்னா ஒரு 4 பேர்னா அது எவ்வளோ ஓட்டு, அது ஒரு 40-50,000 ஓட்டு வருது இல்லையா? அந்த மாதிரி ஒரு 7 லட்சம் பேரை வந்து இந்த பசங்களை வந்து +2 படித்த பசங்களை வேலைக்கு எடுப்போம்னாங்க, சம வேலைக்கு சம ஊதியம்னாங்க, பகுதி நேர ஆசிரியர்களை முழு நேர ஆசிரியராக பண்ணுவேன்னாங்க, நீண்ட நாள் சிறையில் இருக்கிற இஸ்லாமியரை விடுவிப்பேன்னாங்க, அப்புறம் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன், ஆணையை பூனையாக்குவேன் பூனையை ஆணையாக்குவேன்,
இங்கே இருக்கக்கூடிய மலையை தூக்கி இங்கே வச்சிருவேன்.
அப்படியே மடையை வந்து வேற எங்கேயோ வச்சிட்டாங்கன்னு வச்சுங்க. அப்போது இப்படி ஒவ்வொரு பயனாளியும் சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற மாதிரி அவங்களுடைய தேவையை அந்த தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டாங்க. அதை வெளியிட்டதெல்லாம் இன்றைக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கான்ற ஒரு கேள்வி. இன்னொன்று, இவங்க வந்து இவங்க அரசின் சாதனையாக சொல்கிற அந்த 1000 ரூபா காசு 2.25 கோடி, என்ன உரிமையும் அப்புறம் எதனா வரப்போகுது, 2.25 கோடி தமிழகத்தில்.
கலைஞர் உரிமை தொகை.
இவங்க தேர்தலில் என்ன சொன்னாங்க, குடும்ப தலைவியாக இருந்து ரேஷன் கடையில் போய் நீ பொருளை வாங்கிட்டீங்கன்னா உனக்கு வந்து காசு கொடுத்துறேன், 1000 ரூபா கொடுத்துறேன்னாங்க. அப்போது 2.25 கோடி பேர். இன்றைக்கு 1,15,00,000க்கு கொடுத்ததா சொல்லப்படுது. அதில் 1,10,00,000 பேர் வாங்காமல் இருக்கிறான். அதாவது வாங்கினவன் மகராசன், இவங்க சொல்கிறாங்கல்ல, மகராசன் வந்து 1000 ரூபா கொடுத்தாரு, கொடுத்தால்தான் என் புள்ள உயிரோடு இருக்குது, மகராசன் 1000 ரூபா கொடுத்தாரு, அதால தான் நான் கற்போடு என் புருஷன் கூட இருக்கிறேன், இல்லைன்னா கந்து வட்டிக்காரன் நேரம் கலைச்சிருப்பான் அப்படிலாம் இவங்க விளம்பரம்லாம் போடுறாங்கல்ல. அப்போது வாங்கினவன் வந்து இதை பெருசாக சொல்கிறானோ இல்லையோ, ஏன் என்கிட்ட என்ன குறை இருக்குது, நான் சரியான குடும்ப தலைவி இல்லையா, பக்கத்து வீட்டுக்காரி கொடுக்குறா, அவள் என்னோட வசதியாகிறா, எனக்கு கொடுக்கல அப்படின்ற அந்த எரிச்சல் இருக்குல்ல, புகைச்சல், அதுதான் பெருசாக பேசப்படும். அப்போது 1,10,00,000 பேர் அதை வாங்காமல் இருக்கிறாங்க. பல இடங்களில் திமுக வேட்பாளர்கள் இதுவரை தமிழக அரசியல் இல்லாத அளவுக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிற ஒரு கட்சியின் வேட்பாளர்கள் ஓட்டு கேட்கிற போது விரட்டி அடிக்கப்பட்டார்கள்.
அதை நம்ம கண்கூடியவே பார்த்தோம்.
ஆமாம். இப்போ இன்னைக்கு நம்ம தென்சென்னை தொகுதியில் நம்ம அக்கா தமிழச்சி தங்கப்பாண்டியன் ஏற்கனவே ரொம்ப அழகான வேட்பாளர்ல, அவங்களே பார்த்து விரட்டி அடிச்சான்.
தயாநிதி மாறன் அவர்கள், இல்லை கனிமொழி அவர்களுக்கே தூத்துக்குடியில் மிகப்பெரிய எதிர்ப்பு.
ஆமாம். அப்போ பல பேர் ஆமாம் வண்டி விட்டு இறங்கல அந்த அம்மா. அப்போ இப்படி பல இடங்களில் வந்து வேட்பாளர்கள் புறக்கணிக்கப்பட்டார்கள், விரட்டி அடிச்சாங்கன்னா கூட கோச்சிப்பாங்க.
இல்லை சார், நம்ம இன்னொரு விஷயமும் பேசலாம். இப்போ வேங்கைவயல் சம்பவத்தில் தொடங்கி திரௌபதி அம்மன் கோயில் பிரச்சனையிலேருந்து, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலேருந்து, மழை வெள்ளத்தில் சென்னை பாதிக்கப்பட்டதுலேருந்து, தென் மாவட்டங்களில் பாதிக்கப்பட்டதுலேருந்து, இன்னும் மகளிர்களுக்கு 1000 ரூபாய் உரிமை தொகை நீங்கள் சொன்னதுலேருந்து பல்வேறு பிரச்சனைகள் வந்து அடித்தட்டு மக்களை பாதித்தாலும் மீண்டும் மக்கள் தானே அவங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க.
அதுதான் சார் சொல்ல வரேன். அப்படி இருக்கிற போது இந்த வெற்றி எப்படி சார் சாத்தியமாக இருக்கும்? நீங்கள் இப்போ வந்து இன்னும் ரிசல்ட் நெருங்குது, இன்னும் முழுசான ஓட்டு சதவீதம்லாம் வெளியே வரலன்னு வச்சுங்க. இவங்க ஒரு 40% நெருக்கி வராங்கன்னு வச்சுங்க, மிச்சம் 60% ஓட்டு யாருது? இந்த ஆட்சிக்கு எதிரான தானே. நீ 51% ஓட்டு வாங்கியிருந்தீங்கன்னா உன்னை வரவேற்கலாம்.
ஒரு தனி பெரும்பான்மையான வாக்கு சதவீதம் பெற்றிருக்காங்க அப்படின்னு.
ஆமாம், வாக்கு சதவீதம் இல்லைன்னா 51 தான். நீ 49 51.
இல்லை, இது தனித்து கூட போட்டியிடலையே, நிறைய கட்சிகளோடு காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் கட்சி
அதான் சார் கூட்டணிக்கே 51 வரணும் சார். இப்போ இவங்களோட ஓட்டு சதவீதம் என்னவா இருக்கும்? ஒரு 20% வந்து மற்ற கூட்டணி கட்சிகள்லாம் வச்சா கூட ஒரு 30% ஓட்டு தான் இவங்களுக்கு. அப்போது 70% இவங்களுடைய ஓட்டு இல்லை.
எதிராக வாக்களிக்கக்கூடியவர்கள்.
ஆமாம். அப்போது நீங்கள் வந்து எங்களுடைய ஆட்சியை பார்த்து, இல்லை எங்கள் பெரும்பான்மையை பார்த்து, இல்லை திமுக நல்ல கட்சி அதுக்காக ஓட்டு போட்டாங்கன்னா எவன் சார் நம்புவான்? ஆனால் உங்களை நம்பி நாங்கள் ஓட்டு போட்டிருக்கணும். நீங்கள் ஆட்சி 10 வருஷம் ஆட்சியில் இல்லாமல் இருந்துட்டு இப்போ வந்து இந்த மக்களுக்கான அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி இருக்கணும். உங்களால் தெரியும், 2 மாதம் கரண்ட் பில்லை ஒரு மாசமாக மாற்றவே முடியாதுன்னு உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் சொன்னீங்க.
வந்து இன்னைக்கு பத்திரப்பதிவுத்துறையில் அந்த பத்திரப்பதிவு கட்டணம் எவ்வளோ ஏறி இருக்குது, வீட்டு வரி, சொத்து வரி எல்லாமே ஏறி இருக்குது.
3 மடங்கு மின்சார கட்டணமும் உயர்ந்திருக்கு.
ஆமாம், அப்படி இருக்கிற போது எப்படி இந்த மக்கள் வந்து உங்களுக்கு திரும்பவும் நீங்களே வாங்க சாமி எங்கள் மேலே வந்து ஏறுங்க அப்படின்னு எப்படி இந்த மக்கள் வந்து சொல்லியிருப்பாங்க?
இல்லை சார், இன்னொரு புறம் அதிமுக கூட்டணி கட்சியோடு போட்டியிட்டாலும் அவர்களும் பெரும்பான்மை இடங்களில் ஜெயிக்கவும் முடியல. இன்னொரு புறம் பாஜக கூட்டணியும் வெற்றி பெற முடியல. தனித்து களமாடி நாம் தமிழர் கட்சியும் வெற்றி பெற
சார் அதுதான் நான் சொல்கிறேன், இவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டோம்னா ஒரு 70% வந்துடும்ல சார். அப்போ வெற்றி யாருக்கு? இப்போ நீங்கள் தமிழகத்தில் வந்துங்க நம்ம எல்லாம் பெரிய அறிவாளி அதுன்னு சொல்கிறோம். இங்கே கூட்டணி காசு இவை தானே முடிவு பண்ணுது. ஏங்க ஏழை பாட்டாளி மக்களுக்காக இருக்கிற கம்யூனிஸ்டுக்காரனு 10 கோடி 5 கோடி வாங்கிட்டு அமுக்கிட்டு கம்முன்னு தானே இருந்தாங்க.
25 கோடி ரூபாய்
அதான் இவங்களுக்கு 10 அவங்களுக்கு 15. அப்போ போன தடவை இது பெரிய இஷ்யூ ஆச்சு. அப்போ இந்த தடவை காசே கொடுக்கலையா? உங்கள் கூட்டணியில் காசு கொடுக்காம உங்கள் கூட்டணியில எல்லாம் இருந்தாங்களா? இப்போ விடுதலை சிறுத்தைகள் எங்களுக்கு ஒரு பொது தொகுதி வேணும், பொது தொகுதி வேணும்னு குதிச்சாங்க. 2 தொகுதி கொடுத்தாங்கல்ல, அப்போ வேற என்ன சேர்த்து கொடுத்தாங்க? அப்போ எல்லாத்தையும் காசை கொடுத்து விலைக்கு வாங்கி, விலைக்கு வாங்கி தான் திமுக இந்த வெற்றியை அடைந்திருக்குன்னு தான் நம்ம பார்க்கணும்.
அப்போ பணம் கொடுத்துருக்காங்க. இல்லை, இப்போ தனித்து களமாடிய நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய தொகுதிகளில் 1 லட்சத்துக்கு மேலான வாக்குகளை பெற்றிருக்காங்க. இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகளை எப்படி பார்க்குறாங்க?
நாம் தமிழர் அரசியல் என்பது என்னை பொறுத்தவரை நாங்கள் எம்பி ஆகிடுவோம், எம்எல்ஏ ஆகிடுவோம் அப்படிலாம் இல்லை. காசுக்கு ஓட்டு போட்ட தமிழக மக்களை ஒரு நல்ல வழியில் திசை திருப்புற அரசியல், மண்ணுக்கு உதவாத இந்த அரசியலை பேசிக்கொண்டவர் மத்தியில் மண்ணுக்கான அரசியல் நான் சொல்லலாம். இப்படி உடைச்சி சொல்லணும்னா தமிழருக்கு எதிரான அரசியல் போக்கிலிருந்து மக்களை தமிழர் அரசியலுக்கு திருப்பி அரசியல் நாம் தமிழர் அரசியல். இப்போ நீங்கள் வந்து ஒரு கட்சி, இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஒரு 40% எடுக்கணும்னு. இப்போ போன தடவை 6 புள்ளி சில்லறை எடுத்தாங்க, இந்த தடவை 8 10 அப்படி வரும்னு வச்சுங்க. இவன் எப்போ வந்து 40 ஆகணும், அப்போ தானே ஆட்சிக்கு போக முடியும். 40 ஆகும்னு சீமான் நினைப்பாரா? சிரமம் தான். ஒரு பேட்ச் இப்போ இன்னைக்கு இருக்கிற வயசானவங்களாம் செத்து புது பேட்ச் வந்து, அதுவும் புது பேட்சில் இன்னைக்கு வந்து நடிகர்னா வந்தான் முன்னாடி ஓடுறதுக்கு ஒரு கூட்டம்.
இல்லை, சீமானே சொல்றாரு, என்னுடைய வாக்காளர்கள் எல்லாம் வந்து வகுப்பறையில் இருக்காங்க, அடுத்த தலைமுறை பிள்ளைகள் தான் என்னுடைய வாக்காளர்கள்னு சொல்றாரு.
அப்போ விஜய் கூட இருக்கிறவங்களாம் யாரு? கழிப்பறையில் இருக்கிறவனா? சார், இந்த சினிமா அரசியலே தப்பு. நாம் தமிழர் அரசியல் வந்து மண்ணுக்கான அரசியல். இப்போ வந்து இப்போ வெற்றி பெற்ற ஒரு வேட்பாளர் வராங்க. நாம் தமிழர் அரசியலை பயின்றவன் அந்த கட்சிக்காரன் ஒரு வேட்பாளரை தைரியமாக கேட்பானா கேட்க மாட்டானா? கேள்வி, யோ என்ன எங்கள் ஊருக்கு எதிராகவே நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு ஒரு அரசியலை இவர்கள் கேட்பார்கள்ல, அதுதான் சார் சீமானோட வெற்றி. இந்த வெற்றி இவங்க போய் சட்டமன்றத்துக்கு செய்யணுன்றதுலாம் இல்லை. சட்டமன்றத்துக்கு போறவனா சட்டையை பிடிச்சி கேட்குற அளவுக்கு ஒரு அரசியல் இன்றைக்கு தமிழகத்தில் வந்திருக்கு.
அதே மாதிரி பிஜேபி ஒரு அரசியலை வச்சுது, திமுகவை இல்லாம பண்ணிடுவோம், திமுக இல்லாம பண்ணா திமுகவின் சித்தாந்தத்தை நாங்கள் அழிச்சிருவோன்றாங்க. இன்றைக்கு திமுகவுக்கு எதிராக, திமுக ஆட்சிக்கு எதிராக, இல்லை திமுகவில் இருக்க தலைவர்களுக்கு எதிராக, இவர்கள் நடவடிக்கைக்கு எதிராக ஒரு குரல் இன்றைக்கு பலமாக ஒலிக்கப்படுதுன்னா அதுக்கு பின்னணியில பிஜேபி அந்த குரலை முதலில் உயர்த்தி சொல்லியது, பிறகு எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்கிறத நம்ம வந்து மறுக்க முடியாது. இன்றைக்கு வந்து தமிழகத்தில் வந்து பிஜேபி கனவிலும் மலராதுன்னா, அங்க மலராது, இங்க மலராதுன்னா, ஆனால் இன்றைக்கு பல இடங்களில் பிஜேபி வேட்பாளர்கள் இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்காங்க. இரண்டாவது இடத்துக்கு எதுக்கு வந்தாங்க? இப்போ இந்திய அளவில் மோடியின் அந்த வெற்றி விகிதம் கொஞ்சம் குறைஞ்சிருந்தாலும் தமிழகத்தில் பிஜேபியின் வாக்கு எப்படி ஏறி இருக்கு?
அப்ப இங்க இருக்கக்கூடிய திமுகவினுடைய அதிருப்தி வாக்குகள் அங்க போயிருக்குங்கிறீங்க.
அதுதான் சொல்றேன். இங்க இருக்கிற திமுகவுக்கு எதிரான வாக்குகள் தான் இன்றைக்கு பிஜேபிக்கு போயிருக்கு. அப்போ இன்றைக்கு பிஜேபியை தவிர்த்து விட்டு தமிழக அரசியலை பேச முடியாத நிலை வந்துடுச்சு இல்ல. இதுல வந்து ஒரு சோகமான நிகழ்வு என்னன்னா, பர்சனலா நான் பார்க்கறது, ஒரு அதிமுகங்கிறது ஒரு பெரிய கட்சியா இங்க இருந்தது. திமுகவுக்கு கடிவாளம் கொடுக்குற கட்சியாக அதிமுக இருந்தது. இன்னைக்கு வந்து ஏதாவது ஒரு போராட்டம் எல்லா மாவட்டங்களும் நடத்தணும்னா முதல் ஆளா அதிமுக அந்த வசதி வாய்ப்புகளை, அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பெற்றிருக்கிற கட்சி இன்றைக்கு தன் இமேஜிலிருந்து இன்னைக்கு சரிந்திருக்கிறது. ஆகவே இவங்க வந்து இந்த தேர்தலில் ஒரு தவறான முடிவை அதிமுக எடுத்திருக்கிறதோ என்று கூட நம்ம நினைக்க தோணுது.
இல்ல, இப்ப கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் வாக்கு சதவீதம் அதிமுகவுக்கு ரொம்ப குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறீங்களா?
இல்லை, அதாவது அண்ணாமலை பிஜேபி ஏறி ஏறி அடிக்கிற போது அதிமுக அந்த வேலையை செய்ய கொஞ்சம் தவறிவிட்டது. அதிமுகவில் இருக்கிற அந்த உட்கட்சியில் இருக்கிற பிரச்சனையை காரணம் காட்டி
எதிர்கட்சி அந்தஸ்தை இழக்கிற மாரி இருக்காங்க அவங்க.
அவங்க சரியா அரசியல் பண்ணலன்னு தான் நான் சொல்லுவேன்.
எதிர்கட்சியா அரசியல் பண்ணல.
ஒரு ஆளுமையான தலைவர் இல்லை இல்லைன்றாங்க. பட் ஆனால் எடப்பாடியார் பொறுத்தவரை கடந்த 5 ஆண்டுகளில் ஒரு நல்ல ஆட்சியை தான் கொடுத்தார். நம்ம வந்து கடந்த காலங்களில் அவருடைய ஆட்சி வந்து ரொம்ப மோசமான ஆட்சின்னா சொல்றதுக்கு இல்லை.
இல்ல, அது இந்த 3 ஆண்டுகள்ல பார்க்கும்போது அது எவ்வளவோ தேவலாங்கிற மாதிரி இருக்கு.
அதான் சொல்றேன், நீட்டி நீட்டின்னு இவங்க ஏமாத்துறாங்க. ஆனால் எடப்பாடி உள்ளதை சொல்லிட்டாரு, 7.5% வாங்கி கொடுத்துட்டு ஏம்பா என்னால் இப்போ முடியும், நம்ம தொடர்ந்து அதுக்கான வேலையை செய்வோம்னு உண்மையை சொல்றாரு. நீங்கள் வந்து திராவிடம்னா என்னன்னு கேட்டால், ஐயோ அதெல்லாம் யாருன்னா படிச்சவங்க இருப்பாங்க, அவங்ககிட்ட போய் கேளுங்க அப்படின்னு ஒரு ஏழை எளிய மக்களாக, ஒரு விவசாயியின் மகனாக பேசினால் அதுலேயும் குற்றங்கள் இருக்கலாம், குறைகள் இருக்கலாம். பட் கம்பேர் டு இந்த 3.5 ஆட்சியை கம்பேர் பண்ணும்போது கடந்த கால அதிமுக ஆட்சி, எடப்பாடி ஆட்சி எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்ற சொல்ற நிலைமையில் இருக்கும்போது தொடர்ந்து மக்கள் வந்து சார் இங்கே அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்படுதா இல்லை, இந்த போதை வஸ்துகள், சட்ட ஒழுங்கு சீர்கேடு இன்னைக்கு நம்ம வீடு வரைக்கும் வந்துடுச்சு.
ஒவ்வொரு கிராமத்திலும் வந்து கஞ்சாவால் பாதிக்கப்பட்ட மக்கள் யோ என்னையா கவர்மெண்ட் இது அப்படின்னு பேசுகிற போது இந்த வெற்றி எப்படி சாத்தியமானதுன்னா, இந்த வெற்றி எதிராளிகள் பிரிந்திருப்பதால் இந்த வெற்றி இவர்களுக்கு சாத்தியமானது.
இல்லை சார், இப்போ திமுக 40 தொகுதிகளையும் வெற்றி முகத்தில் இருக்காங்க. இந்திய வெற்றி முகம் வந்து 26 சட்டமன்ற தேர்தலில் திமுக கிடைக்குமா?
இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இன்றைக்கு ஒரு தோல்வியிலிருந்து இந்த எதிர்பக்கம் இருக்கிற எதிரணியில் இருக்கிற கட்சிகள் ஒரு பாடத்தை கற்றுப்பாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் சட்டமன்ற தொகுதிங்கிறது ஒரு சட்டமன்ற வேட்பாளர் அந்த தொகுதியை கையில் வச்சிருப்போம். இன்னைக்கு எம்பி வேட்பாளர் இருக்கிறாங்கல்ல, இவங்க பெரும்பாலான அந்த 6 சட்டமன்ற தொகுதியில் போய் ஓட்டு கேட்டாங்களா அப்படின்றதுலாம் அது சாத்தியம் இல்லை. ஏன்னா இந்த குறுகிய காலத்தில் தேர்தல் பிரச்சாரம் அனுமதிக்கப்பட்ட அந்த நாட்களில் இவங்க போய் ஓட்டு கேட்கறது கஷ்டம். ஆனால் ஒரு எம்எல்ஏ ஒவ்வொரு தெருவுலையும் சொல்லுவார், அந்த தெருவில் அந்த முக்கு வீட்டில் முனுசாமி இருப்பான், இங்கே வந்து ஆனந்த் இருப்பான், அவனை பாரு இவனை பாருன்னு ஒரு எம்எல்ஏ கையில் கணக்கு வச்சிருப்பார், அந்த தொகுதியை சார்ந்தவராக இருந்தார். அதால் நாம இந்த பாராளுமன்றத்தில் சார், பாராளுமன்றத்தில் இவங்க காட்டின பிம்பமே திரும்பவும் மோடி சனாதனம் அது வந்து இஸ்லாமியரை விரட்டப்படுவாங்க, இந்திய அரசு சட்டமே இருக்காதுன்ட்டானு. சார், இந்த தேர்தல் அமைப்பே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஆதாரமாக கொண்டு தான் இயங்குது. இந்த நாடே அதை வச்சு தான் இயங்குது. இதுவரை காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கிட்டத்தட்ட 100-105 முறைக்கு மேல் இந்திய அரசியலமைப்பு சட்டம் திருத்தப்பட்டிருக்கு, அந்த அமெண்ட்மெண்ட் கொண்டு வரப்பட்டிருக்கு. அம்பேத்கரே சொல்றாரு, இந்த சட்டம் வந்து இது வந்து ஒரு லைவ் ஆவணம், அப்போ இதை காலத்துக்கு ஏற்ற மாதிரி இதை மாற்றி அமைச்சிக்கலாம், இதில் அமெண்ட்மெண்ட் சீர்திருத்தங்கள் கொண்டு வரலாம்னு அம்பேத்கர் சொல்றாரு. அப்போ இவங்க என்ன சொல்றாங்க, இல்லை இல்லை மோடி வந்தாருன்னா இந்திய அரசியல் சட்டத்தை தூக்கி போட்டுருவாரு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ஒன்று சொன்னாங்க, இவி மிஷினில் கையை வச்சிட்டாரு அவரு, அந்த மிஷினில் வந்து எதை அமுக்குனாலும் பிஜேபியாக வரும். ஏண்டா எதை அமுக்குனா பிஜேபி வருதுன்னா இப்போ எப்படா காங்கிரஸ் இப்போ ஜெயிச்சிருக்கு, இல்லை திமுக எப்படி 40 ஜெயிச்சிருக்கு? சரி காங்கிரஸ் கூட விடுங்க சார், திமுக நேரடியாக சனாதானம் அது இதுன்னு எது கதை விடுறீங்கல்ல, உங்கள் எங்கள் மிஷின் அமிச்சுன்னா எப்படி திமுகவுக்கு அமுத்துனா திமுகவே ஓட்டு போடுற அளவுக்கு எப்படி அந்த மிஷினில் கை வச்சிருந்தா நடந்திருக்கும். அப்போ இந்த வெற்றி என்பது இவர்களே நினைத்து பார்க்காத வெற்றி. இவர்கள் இந்த வெற்றியை யூகிக்கவில்லை. கொஞ்சம் காசை கீசை கொடுத்து கொஞ்சம் ட்ரை பண்ணுவோம், 40 வராது, ஒரு 20, 25, 30 அந்த அளவுக்கு வரும்னு தான் இவங்க நினைச்சிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு இவர்களே அசர்ற மாதிரி இன்னைக்கு 40 வந்துருக்குது. ஆனால் 40 வந்தோம் நம்ம நிதிஷ்குமாருக்கும் சந்திரபாபு நாயுடுக்கும் கொடுக்குற முக்கியத்துவம் கூட நம்ம தலைவருக்கு இல்லை.
ஸ்டாலின் அவர்களுக்கு கொடுக்கப்படல.
இப்போ என்னெல்லாம் பேச்சு அடிப்படுதில்லை. இப்போ வந்து சரத்பவார் வந்து நிதிஷ்கிட்டையும் வந்து சந்திரபாபு நாயுடு பேசினுக்கிறாரு.
ஒரு புறம் 14 தொகுதி, ஒரு புறம் 22 தொகுதிகள் ஜெயிச்சவங்களுக்கும் 40 தொகுதியை ஜெயிச்சவங்களுக்கும் அந்த முக்கியத்துவம் இல்லைங்கிறீங்களா?
டோட்டலாக 30 அவங்க, இவங்க 40. ஆனால் அதில் பாருங்க, இவங்க கிட்ட வந்து நம்ம துணை பிரதமர் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்தோம்னா திரும்பவும் காங்கிரஸ் இந்த ஜென்மத்துக்கு வர முடியாது. ஏற்கனவே காங்கிரஸ் வந்து ஆட்சியிலேருந்து ஏன் சார் போச்சு?
இல்ல, ஸ்டாலின் அவர்களுக்கு துணை பிரதமர் கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம் இல்லை சார். ஏற்கனவே 10 வருஷம் இவங்களால தான் அவங்க வந்து வெளியில் நின்னாங்க. இப்போ கடந்த கால காங்கிரஸ் கடைசி பீரியட் காங்கிரஸ் ஆட்சி எதுக்கு போச்சு?
2Gயால் தான் போச்சு. 2Gன்னா யாரால? இன்றைய முதல்வர் குடும்பத்தால் தான் போச்சு. வேற யாரும் 2Gயில் வேற யாரும் சம்பாரிச்சதாக சொல்லப்பட்டது. அதால காங்கிரஸ் ஆட்சி கழுவுவதற்கு இல்லை காங்கிரஸ் ஆட்சி திரும்பி வராதுக்கு காரணமே இவங்க தான். அதால இவங்களுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் இன்னைக்கு சந்திரபாபு நாயுடையும் வந்து நிதிஷ்குமாரையும் அவங்க அணுகுறாங்க. இப்போ இவெல்லாம் சொன்னாங்கல்ல, பிஜேபி குதிரை பேரம் பேசும், நீ என்னடா குரங்கு பேரம் பேசுறியா? இன்னைக்கு என்ன இப்போ பேசுறாங்கல்ல, வேற தானே பேசுறாங்க.
பேரம் தான் பேசுறாங்க,
அப்போ எப்படியாவது இவங்களுக்கு ஆட்சியில் வந்துடணும். இப்போ எதுக்கு இப்போ ஸ்டாலின் போறாரு? ஏன் போறாரு? ஏன் போன தடவை இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டாங்க. ஆனால் வேணா, நம்ம எங்கெல்லாம் இவனுங்க வர போறானுவோ, நம்ம ஏன் மோடியை பகைச்சிக்கணும் அப்படின்னு இருந்தவர் இப்போ ஏதோ அவசர போகணுமா டெல்லி போறாரு. ஐயா, அதுக்கு காரணம் அரவிந்த் கெஜ்ரிவால். அவர் சொன்னார் இல்லை, டேய் நான் உள்ளே போயிட்டு நினச்சிடாதீங்க, அசால்ட்டாக இருந்துடாதீங்க, அவன் தானே போனான் நமக்கு என்ன இருந்துடாதீங்க. திரும்பவும் மோடி வந்தால்
எல்லாரும் உள்ள போயிடணும்.
ரெண்டு பேரை பேரை குறிப்பிட்டு சொல்றாரு. யாரு? மம்தாவையும் நம்ம முதல்வரையும் சொல்றாரு. அதை நம்ம கண்டிக்கிறோம். ஏன்னா யோ என்ன என்னை மட்டும் பிடிச்ச அவங்கெல்லாம் பிடிக்காம இருக்கிறேன்னு போட்டு கொடுக்குற வேலை தானே அது. அப்போ அப்படி சொன்னவர் அவர் தான் சொன்னார் தெளிவாக, இன்னொருத்தர் வந்துடக்கூடாது. அப்போது இந்த நிலைமை இன்னைக்கு வந்துருன்றதுக்காகத்தான் இன்னைக்கு அவசரமாக போகிறாங்க. இவ்வளவு பேசுன கெஜ்ரிவால் எம்பி தொகுதி 7 முடிஞ்சு போச்சு கதை. டெல்லியில் 7 முடிச்சிட்டாங்கல்ல சார். இப்போ ஒரே ஒரு பிரச்சனை தான் சார். இந்த ஊபி இன்றைக்கு வந்து ஊப்பியில் கொஞ்சம் அந்த ஆமாம் சர்க்கிள் ஏற்பட்டிருக்கு.
சர்க்கிள் ஏற்பட்டிருக்கு பாஜகவுக்கு.
அதுக்கு என்ன காரணம்னா, இதை நாம காங்கிரஸ் கட்சியும் அந்த கூட்டணி கட்சியும் பாராட்டியே தீரணும். ஏன்னா ஊப்பியில் வெற்றி பெறுகிற பெரும்பான்மை வருகிற ஒருத்தர் தான் ஆட்சி அமைக்க முடியும்ன்ற சூழ்நிலை இருக்கிற போது யோகி ஆதித்யநாத் மீது இல்லாத்தி, இப்போ நான் யோகி ஆதித்யநாத் பற்றி நான் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ தமிழ்நாட்டில் யோகி ஆதித்யநாத் இந்த மாதிரி பண்றாரு, அதை பண்றாரு, ஊப்பியில் அதை பண்றாரு, இதை பண்றாரு, இவ்வளோ பெரிய என்கவுண்டர் பண்ணாரு, அப்படி பண்ணாருன்னு தமிழ்நாட்டில் இருக்கவன் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் என்ன? ஜனநாயக ரீதியாக எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம், இந்த நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இவ்வளவு கொடூரமானவன்ற ஒரு இமேஜை இங்கே பரப்புறான். அதே மாதிரி இந்தியா முழுக்க எப்படி மோடிக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணாங்களோ அந்த மாதிரி சோசியல் மீடியாக்கள்
யோகி ஆதித்யநாத்
யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய துர்பிரச்சாரத்தை கிளப்பி விட்டாங்க. அதன் விளைவாக தான் இன்னைக்கு வந்து அவர் வந்து தோற்றிருக்கிறார். அந்த ஒரு 40க்கு மேலே இவங்க வந்திருக்கிறாங்க. அதில் இவங்க இன்றைக்கு ஒரு குதிரை பேரம் பண்ணி எப்படியாவது ஆட்சி கட்சிக்கு வந்துடணும். ஏன்னா இதையும் விட்டுட்டோம்னா அடுத்த 5 வருடத்துல காங்கிரஸ் கட்சி இருக்குமான்றதே சந்தேகம்.
பொறுத்து இருந்தால் பார்க்கணும் யார் அரியணையில் ஏறுறாங்க அப்படின்னு. இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி எங்கள் நேயர்களுக்காக உங்கள் கருத்துக்களை எங்களோட பகிர்ந்ததுக்கு Media1 Tamil சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். Media1 Tamil நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம்.